ஹாய் மக்களே, நம்ம நீங்கள் என்ன பார்க்க போறோம்னா Bigg Boss season 9ஓட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ மக்களை பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவன் விஜய் சேதுபதி வந்து கம்ருதீனுக்கும் பார்வதிக்கும் டைரக்டா ரெட் கார்டு வச்சுட்டார் மக்களே. பேசின இருக்க சொல்லி ரெட் கார்டு, ரெண்டு ரெட் கார்டு தூக்கிட்டார் மக்களே. ரெண்டு ரெட் கார்டு தூக்கின கையோடைய அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல எல்லாம் நீங்க இப்படிலாம் பண்ணா உங்க வீட்டுல எல்லாம் ஏத்துப்பாங்களா? கம்ருதீன் உங்க அக்கா ஏத்துப்பாங்களா? நீ பண்றத உங்க வீட்டுல பண்ணா உங்க அக்கா ஏத்துப்பாங்களா? அதே மாதிரி பார்வதி நீ போனா உங்க அம்மா ஆர்த்தி எடுத்துன்னா கூப்பிடுவாங்களா? என்ன இப்படி எல்லாம் பண்ணா உங்க வீட்டுல அப்படின்னு கேக்குறாங்க மக்களே. அடுத்த கையோடைய Bigg Boss கண்டஸ்டன்ட் மட்டும் தனியா அந்த ஆள்லயே பேசிக்கிறாங்க மக்களே. அதுக்கு பார்வதி என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, Sandra நான் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாங்க மக்களே. சாண்ட்ராவை சொன்னது நான் தப்பு தான், என்னை ரொம்ப மன்னிச்சிருங்க, நான் பண்ணது ரொம்ப தப்பு தான், என் வாழ்க்கைக்கும் என் நான் இருக்கிற Bigg Boss வீட்டுக்கும் இது பாதிக்கும், நான் பண்ணது ரொம்ப தப்பு தான், தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு பண்றாங்க மக்களே. இன்னொரு ஒரு படி மேலே போய் நம்ம கம்ருதீன் காலிலேயே விழுந்துட்டாங்க மக்களே. காலிலே விழுந்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றேன். அந்த விஷயம் வந்து யாரா இருந்தாலும் டென்ஷன் ஆகும் மக்களே. ஒரு பொம்பளைய அப்படிலாம் அசிங்கமா பேசி காரை விட்டு நெட்டி வெளியே தள்ளி, இதுல ரொம்ப எமோஷனல் ஆனது யார் தெரியுமா? நம்ம கானா நேத்தனை தான் மக்களே. எல்லாருக்கும் பண்ற மாதிரி ஒரு ஓட்டு கானா வினோத்தை நான் போட்டிருக்கோம் மக்களே. ஏன்னா அவரு தான் மக்கள் சண்டை போட்டு நீ பண்ண தப்பு தான் அப்படின்னு சுட்டி காட்டி இவ்வளோ பெரிய இதுவாயிட்டு, அதுக்கப்புறம் சபரி, விக்கல்ஸு, திவ்யா இவங்கெல்லாம் தான் மக்களே சாண்ட்ராவுக்கு சப்போர்ட்டா நின்று அவங்கள காத்தாங்க மக்களை, ப்ரொடெக்ட் பண்ணாங்க.
என்ன படிக்கிறமா?
அதுக்கப்புறம் வந்து சுபிக்ஷா, அரோரா இவங்கெல்லாம் நாம எதுவும் மாட்டிக்காம பார்த்துக்கணும் அப்படின்ட்டு தான் மட்டும்தான் நினைக்கிறாங்களே தவிர அவங்க வந்து அடுத்தவங்களை காப்பாற்றணும்னு, டேய் உன்னை அடிச்சுட்டு நான் வெளியே போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க திவ்யா.
ஏய், அப்படியே போட்டியா? ஆ, போ.
அவங்க தான் மக்களை இதுல யாரு ஃபைனலிஸ்டா வரணும் அப்படின்னு நீங்க பார்த்துக்க மக்களே. இது இப்போ போடுற வீடியோவுக்கு ஒரே ஒரு காரணம் காலில் விழுந்தது தான். வின்ட்டாங்களா இதோட அந்த கேமை பக்கமே இது பேசக்கூடாது. ஏன்னா பண்ணது மிக மிக பெரிய தப்பு. வெளியெல்லாம் அவங்க உள்ள சாதாரணமாக பண்ணிட்டாங்க, வெளியே எவ்வளோ பூமா எல்லாரும் போடாதவங்கெல்லாம் வீடியோ போடுறாங்க அப்படின்றப்போ எவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்கு. அதுதான் மக்களே, இது நீங்களும் புரிஞ்சுக்கின்னு என்னையும் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. இதோட இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.